வணக்கம் விவர்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் இரத்த குழாய்களில் தேங்கி இருக்கக்கூடிய கொலஸ்ட்ராலை அதிவேகமாக குறைக்க உதவக்கூடிய அசத்தலான உணவுகள் பற்றி பார்க்கலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. முதல்ல நாம் கொலஸ்ட்ரால் வருவதற்கான காரணங்களை பார்க்கலாம். உடலில் கொலஸ்ட்ரால் அதிகமாக இருப்பதற்கு காரணம் ஆரோக்கியமற்ற வாழ்க்கை முறை மற்றும் கொழுப்பு நிறைந்த உணவுகளை அதிகம் சாப்பிட்றதுனால தான். அதுலேயும் தற்போது கடைகளில் அனைவரும் விரும்பி சாப்பிடக்கூடிய சுவைமிக்க உணவுப் பொருட்கள் அனைத்திலுமே கொழுப்பு நிறையவே இருக்குது. இந்த மாதிரி உணவுகளை சாப்பிட்டு அதனால் உடலில் தங்கக்கூடிய கொழுப்புகளை கரைப்பதற்கு தினமும் உடற்பயிற்சி மேற்கொள்வதற்கு கூட நமக்கு நேரம் இல்லை. இதனால் நாற்பது வயசுக்கு மேலே வரக்கூடிய இதய நோயானது முப்பது வயசுலேயே வந்துடுது. இவை அனைத்திற்கும் காரணம் இளம் வயதில் இருந்தே கொழுப்புகள் நிறைந்த உணவுப் பொருட்களை அதிகமாக சாப்பிட்றது தான். இந்த மாதிரி இளம் வயதில் சாப்பிட்ட கொழுப்புகள் உடலில் அப்படியே தங்கி அதனால் உடல் பருமன் அடைகிறதோட மட்டும் இல்லாமல் இதய நோய்க்கும் ஆளாகிறாங்க. இந்த மாதிரி தங்கும் கெட்ட கொழுப்புகள் இரத்த குழாய்கள் மற்றும் இதர முக்கிய உறுப்புகளில் படிந்து இரத்த அழுத்தத்தை அதிகரித்து இறுதியில் மாரடைப்பை ஏற்படுத்தி இளம் வயதிலேயே இறப்புக்கு வழிவகுக்குது. அதற்காக கொழுப்புள்ள உணவுப் பொருட்களை தொடக்கூடாது அப்படிங்கிறது கிடையாது. நல்ல கொழுப்புள்ள உணவுப் பொருட்களை தேர்ந்தெடுத்து உணவில் சேர்த்து வந்தால் உடல் ஆரோக்கியமாக இருக்கிறதோட இதயமும் நன்கு செயல்படும். இந்த வீடியோவில் அப்படி உடலில் கெட்ட கொழுப்புகளை கரைத்து நல்ல கொழுப்பின் அளவை அதிகரிக்கக்கூடிய சில உணவுகளை பற்றி பார்க்கலாம். அதில் முதலாவது லவங்கப்பட்டை. லவங்கப்பட்டை கொலஸ்ட்ரால் அளவை கட்டுப்படுத்த பயன்படும் ஒரு முக்கியமான மசாலா பொருள். சர்க்கரையோட அளவை கட்டுப்படுத்துறதோட இரத்த அழுத்தத்தையும் கட்டுப்படுத்துறதுக்கு இது உதவும். இரத்தத்தின் சர்க்கரை அளவை கட்டுக்குள் வைக்கிறதுக்கும் குறைக்கிறதுக்கும் லவங்கப்பட்டை உதவி செய்யும். லவங்கப்பட்டையில் இன்சுலின் சென்சிட்டிவிட்டி அதிகம். இது கணையத்தை தூண்டி இன்சுலின் சுரப்பை அதிகரிக்க செய்கிறதோட இரத்தத்தின் சர்க்கரை அளவை கட்டுக்குள் வச்சிருக்கிறதுக்கு உதவி செய்யும். அதே மாதிரி கொலஸ்ட்ராலை குறைக்கிறதுக்கும் உதவி செய்யும். இது எப்படின்னா, அறுபது பெரியவர்கள் ஒரு சிறிய ஆய்வில் நாற்பது நாட்களுக்கு தினமும் சுமார் கால் தேக்கரண்டி அளவு லவங்கப்பட்டை கொடுக்கப்பட்டது. பதினெட்டு வாரங்களில் அவங்களோட எல்டிஎல் கொழுப்பு குறைஞ்சிருந்தது. அதே மாதிரி பதினெட்டு வாரங்களுக்கு மேலே தினமும் லவங்கப்பட்டை பொடி கொடுக்கும் பொழுது அவங்களோட ஹெச்டிஎல் கொழுப்போட அளவு அதிகரிச்சிருந்தது. அதனால் கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்கிறவங்க லவங்கப்பட்டை பொடியை குறைந்த அளவு நீங்கள் யூஸ் பண்ணலாம். மருத்துவரோட ஆலோசனைப்படி நீங்கள் குறைந்த அளவு லவங்கப்பட்டை பொடியை எடுத்துக்கிறது நல்லது. ரெண்டாவது ஓட்ஸு. ஓட்ஸில் பலவிதமான ஆரோக்கிய நன்மைகள் இருக்கிறதோட கெட்ட கொலஸ்ட்ராலை முழுவதுமாக அகற்றும் பண்புகளும் அதிகமாகவே இருக்குது. அதனால் கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்கிறவங்க காலை உணவாக இந்த ஓட்ஸை எடுத்துக்கலாம். மூன்றாவதாக பூண்டு. பூண்டில் அல்லிசின் அப்படிங்கிற ஒரு ப்ராப்பர்ட்டி இருக்குது. பூண்டில் இருக்கக்கூடிய ஆரோக்கிய நன்மைகள் எல்டிஎல் எனப்படும் கெட்ட கொலஸ்ட்ராலை குறைத்து ஹெச்டிஎல் எனப்படும் நல்ல கொலஸ்ட்ராலின் அளவை அதிகரிக்க உதவி செய்யும். அதனால் கெட்ட கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்க அடிக்கடி பூண்டை உணவில் சேர்த்துக்கங்க, ரொம்ப நல்லது.
நான்காவதாக உலர்பழங்கள். பாதாம், அக்ரூட் பருப்புகளை முறையாக நீங்கள் சாப்பிட்ணும். இந்த மாதிரி நீங்கள் முறையாக சாப்பிடும்போது உடலில் உள்ள கெட்ட கொலஸ்ட்ரால் குறைய ஆரம்பிக்கும். கெட்ட கொலஸ்ட்ரால் அதிகம் இருக்கிறவங்க இந்த மாதிரி உலர்பழங்களை மருத்துவரோட ஆலோசனைப்படி தேவையான அளவு எடுத்துக்கிறது நல்லது. ஐந்தாவதாக பருப்பு வகைகள். பச்சை பயிறு, கொண்டக்கடலை, ராஜ்மா, காராமணி போன்ற பருப்பு வகைகள் உடலில் சேர்ந்துள்ள கூடுதல் கொழுப்பை கரைக்கிறதுக்கு உதவி செய்யும். இரத்த குழாய்களில் அதிகமாக கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்க இந்த மாதிரி பருப்பு வகைகளை அடிக்கடி உணவில் சேர்த்துக்கங்க. ஆறாவது ஆப்பிள். ஆப்பிளை தினமும் நாம் சாப்பிடும் பொழுது உடலில் தேங்கி இருக்கக்கூடிய கொலஸ்ட்ரால் அளவை கட்டுக்குள் வைக்க முடியும். அதோடு மட்டும் இல்லாமல் உடலை ஆரோக்கியமாக வச்சுருக்கிறதுக்கும் உதவி செய்யும். உடலில் கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்கிறவங்க அடிக்கடி ஆப்பிள் சாப்பிட்லாம். ஏழாவது மஞ்சள். மஞ்சள் உட்கொள்ளும் போது உடலில் உள்ள கொழுப்பு செல்கள் எரிக்கப்படுது. இந்த மஞ்சளில் இருக்கக்கூடிய குர்குமின் உடல் ஆரோக்கியத்திற்கு பல நன்மைகளை கொடுக்கக்கூடியது. அதில் ஒன்று தான் உடலில் சேர்ந்திருக்கக்கூடிய கெட்ட கொலஸ்ட்ராலை கரைக்கிறது. அதனால் கெட்ட கொலஸ்ட்ரால் உடலில் அதிகமாக இருக்கிறவங்க மஞ்சளை அடிக்கடி உணவில் சேர்த்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் இந்த வீடியோவில் நாம் வீட்டில் அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய உணவுப் பொருட்களை வச்சு நாம் எப்படி இரத்த குழாய்களில் சேர்ந்திருக்கக்கூடிய கெட்ட கொலஸ்ட்ராலை கரைக்கிறது அப்படிங்கிறத பற்றி விரிவாக பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பயனுள்ள வீடியோ பார்க்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்ததாக ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.